Hi friends, last minute ரிவிஷனில் இருக்கிறோம். இந்த டைமில் லாஸ்ட் மந்த் தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் வெளியிட்ட இந்த கலைச்சொற்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஷின் பேப்பர்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் தான் இது ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. மேபி கொஷின் பேப்பரில் எடுத்துகிட்டு கூட இதை ரிலீஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வால்நட் அக்கரூட்டு, ஹெர்ப்ஸ் அக்கி, இன்ஃப்ராரெட் ரேஸ் அகச்சிவப்பு கதிர்கள், செஸ்பானியா அகத்தி, ஆங்கிலி ட்ரீ அகில், பிரிண்டிங் அச்சடித்தல், கம்போசிங் ஸ்டிக் அச்சு கோப்பான், கேலி அச்சு தட்டு, லினோடைப் வரி அச்சு, கம்ப்யூட்டரைஸ்டு டைப் செட்டிங் கணிப்பொறி அச்சு கோப்பான். டீப் சி அனிமல்ஸ் ஆழ்கடல் விலங்குகள், அலர்ஜி ஒவ்வாமை, ஒயிட் மெட்டல் வெண் உலோகம், பைனாகுலர் டெலஸ்கோப் இணைப்பார்வை தொலைநோக்கி, மெக்கானிக்ஸ் இயக்கவியல், ஃபீல்டு தெரப்பி புலக்கோட்பாடு, சர்க்குலேட்டரி சிஸ்டம் இரத்த மண்டலம், வெயின்ஸ் இரத்த குழாய் சிரைகள், ஆர்டரிஸ் இரத்த குழாய் தமனிகள், கேபிலரிஸ் இரத்த குழாய் தந்தூக்கிகள். எலக்ட்ரானிக் மின்ம எழுத்தாக்கம், அஃபிட்ஸ் அசுவினி, பிளான்ட் லைஸ் செடி பேன்கள், லீச் அட்டை, டான்சில் அடி நாச்சதை, ஸ்ட்ராட்டோஸ்பியர் அடுக்கு காற்று மண்டலம், இன்குபேட்டார் அடைக்காக்கும் பெட்டி, மீசில்ஸ்னால் அம்மை, வேக்சினேஷன் அம்மை குத்தல், தடுப்பூசின்றதை சூஸ் பண்ணிடக்கூடாது, அம்மை குத்தல்னு கொடுத்துருக்காங்க. ஃபேட்டி ஆசிட்ஸ் கொழுப்பு அமிலம், வேக்ஸ் அரக்கு, ஆர்னமெண்டல் ஃபிஷ்ஷஸ் அலங்கார மீன்கள், சிஃபான் வடிகுழாய், அக்குபஞ்சர் அலகு குத்தல். அக்குபஞ்சர் நல்லா பார்த்துக்கோங்க, அலகு குத்தல். ஆண்ட் ஈட்டர் அலங்கு, தெர்மல் கரண்ட் அனல் மின்சாரம், ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் அன்னிச்சை செயல், ஆக்சிடேஷன் ஆக்சிகரணம், ஸ்பேஸ் கிராஃப்ட் ஆகாய கப்பல், வேப்பரைசேஷன் ஆவியாதல். கிரைண்டர் மின் குழலி, மிக்சி மின் சுழலி, கோல்டு ஸ்டோரேஜ் பதன காப்பறை, கோல்ட் ரூம் பதன கிடங்கு, ரெஃப்ரிஜரேஷன் குளிர்பதனம், ஃபொனட்டிக்ஸ் ஒலிப்பியல், ஃபோனாலஜி ஒலியனியல், மார்ஃபாலஜி உருபனியல், சின்டாக்ஸ் தொடரியல், செமன்டிக்ஸ் பொருள் கோண்மையியல், லேண்டர் கோளிறங்கு கலம், லேண்ட்ரோவர் நில உழவி, பக் ஸ்கேப்பர் மண்வாரி, பிரிண்டிங் ரெகுலேட்டர் அச்சு சீரியக்கி, கிரானிக் இன்ஃப்ளேஷன் நீடிப்பு பணவீக்கம், கவுண்டர்வெயிலிங் டியூட்டி எதிர்வு தீர்வை, மார்சிலியா குவாட்ரிஃபோலியா நீர் ஆவாரை அல்லது அரைக்கீரை, ஆக்சிஸ்டெல்மா எஸ்குலண்டம் ஊசிப்பாலை, அல்ஸ்டோனியா ஸ்காலரிஸ் ஏழிலைப்பாலை, சிலிஸ்டான்தஸ் கொலினஸ் ஒடுக்கன், டிஸ்க்ளைமர் பொறுப்பு துறப்பு, அப்டேட்டட் அப்டேட்டட் தெரியும், நம்ம ஃபெமிலியராக இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், கேள்விப்பட்டுட்ருக்கோம் அந்த வேர்டை, இற்றைப்படுத்தப்பட்டது. காப்பிரைட் பதிப்புரை, பேட்டன் காப்புரை, இமிக்ரேஷன் குடிவரவு, எமிக்ரேஷன் குடி அகழ்வு, பர்சனாலிட்டி ஆளுமை, கவர்னன்ஸ் ஆளுகை, அகாமடேஷன் உறைவிடம், பேஸ்லெஸ் அடிப்படையற்றது, இம்பார்ஷியல் நடுவுநிலை, இன்டிஸ்டிங்யூஷபிள் பாகுபடுத்த ஒண்ணாதது, லாஃபபிள் நகைக்கத்தக்கது, லாப்ஸ் செய்யாமை, மானுமெண்டல் நினைவு கூறத்தக்கது, மல்டிடியூட்னஸ் எண்ணிறைந்தது, பெடன்ட் கல்விச் செருக்கு, பெர்யூசல் கூர்ந்தாய்தல், ரெடியன்ஸ் ஒளிருதல், ரிலையன்ஸ் நம்பகத்தன்மை, சாங்டிமோனியஸ் போலி புனிதத்தன்மை, சீமி இனிமையற்றது, யூஸ்லெஸ் பயனற்றது, க்ரீன் ஐட் பொறாமை உணர்வு. அதை பார்த்துக்கோங்க. லாஃபிங் ஸ்டாக் எள்ளி நகையாடத்தக்கது, ஸ்டானி ஹார்ட் கல்மணம், சீ சேஞ்ச் கடலளவு மாற்றம், டவரிங் பேஷன் மலையென பெருகும் ஆவல், இயோமன் சர்வீஸ் பலன் நாடாத பெரும்பணி. பர்சோனிஃபிகேஷன் உயர்திணை பண்புகளை அஃறிணைக்கு ஏற்றிச் சொல்லுதல். பன் சிலேடை நயம், இதையும் பார்த்துக்கோங்க. பன் பியூஎன் பன் வந்து சிலேடை நயம். ரிப்பார்ட்டி அறிவு கூர்மையுடன் பதிலீடு. ரெப்படிஷன் கூறியது கூறல். சார்கசம் வஞ்ச புகழ்ச்சி. சொலிலோக்யூ தனிமொழி. சிமைல் உவமை. கோல்டு ஸ்டோரேஜ் இது ஆல்ரெடி பார்த்தது தான். பதன காப்புடை, கோல்ட் ரூம் பதனக்கிடங்கு, ரெஃப்ரிஜரேஷன் குளிர்சாதனம்.
மெட்டோனிமி பொருள் ஆகுபெயர், மெட்டாஃபர் உருவகம், மலாப்ரோபிசம் நகைப்புண்டாக்கும் சொல்குணம், நியோலாஜிசம் புதிய சொல் சொற்றொடர் ஆக்குதல், ஆக்சிமொரான் சொல் முரணணி, பாரடாக்ஸ் முரண்பாடு போல தோன்றும் மெய்யுரை, பேரலிசம் இருசொல் இயைபணி, பேரந்திசிஸ் தலைமை பொருள் குன்றாத நயச்செருக்கல், பெடான்ட்ரி கல்வி செருக்கு, புரோலெப்சிஸ் மறுப்பை எதிர்நோக்கி உரிய பதிலினை முன்கூட்டியே உரைத்தல். இதெல்லாம் ரொம்ப ஈஸியானது தான், அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. ஃபாரஸ்ட்ரினா காட்டியல், அஸ்ட்ரானமி வானியல், ஃபைன் ஆர்ட்ஸ் கவின் கலைகள். அடுத்து பார்த்தீங்கன்னா plug and play manufacturing facility செருக்கி உபயோகிக்கு தயாரிப்பு வசதிகள், ஓஇஎம்எஸ் ஒரிஜினல் எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சரர் அசல் துணைக்கருவி உற்பத்தியாளர், சார்ஜிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மேனுஃபேக்சரர் மின்விசை சேமிப்பு உள்கட்டமைப்பு உற்பத்தியாளர், இன்டர்னல் கம்பஷன் இன்ஜின் உள் எரிப்பு எந்திரம், டிமாண்ட் சைடு இன்சென்டிவ் தேவை தரப்பு ஊக்கத்தொகை, கிரம்பிள் ஜோன் வியப்பு தடுப்பு பகுதி, புரோட்டோடைப்பிங் முன்மாதிரி, இஎஃப்ஏ துணை கருவிகள் நிதி உடன்பாடு, ஜீரோ கனெக்ஷன் காஸ்ட் கட்டணமில்லா இணைப்பு, கம்ப்யூட்டர் சயின்ஸ் கணியியல். அடுத்து பார்த்தீங்கன்னா பிளக் இன் ஹைப்ரிட் வெஹிக்கல்ஸ் மின்னூட்டத்தக்க கலப்பின வாகனங்கள், கமர்ஷியல் ஃப்ளீட்ஸ் வணிக வண்டி தொகுதி, ஃபோனாலஜி ஒலியனியல், சார்ஜிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள் எரிப்பு எந்திரம், மார்ஃபாலஜி உருபனியல், சின்டாக்ஸ் தொடரியல், செமன்டிக்ஸ் பொருள் கோண்மையியல், பிராக்மாட்டிக்ஸ் உரை கோண்மையியல், ப்ராப்பர் நவுன் சிறப்பு பெயர், ப்ரோனவுன் பதிலீட்டு பெயர், இன்ட்ராகேட்டிவ் ப்ரோனவுன் வினா பதிலீடு பெயர், ரிஃப்ளெக்சிவ் ப்ரோனவுன் தற்சுட்டு பெயர், பார்ட்டிசிபிள் நவுன் வினையாலணையும் பெயர், அப்பெலேட்டிவ் பார்ட்டிசிபிள் நவுன் குறிப்பு வினையாலணையும் பெயர், ஜெருண்டியல் நவுன் தொழில் பெயர், கார்டியல் நவுன் எண்ணிலளவை பெயர், ஆர்டினல்ஸ் எண்ணுமுறை, ஃபைனைட் வேர்ப் வினைமுற்று, அப்பெலேட்டிவ் வேர்ப் ஃபைனைட் குறிப்பு வினைமுற்று, வேர்ப் பேஸ் வினையடி, அட்வர்ப் வினையடை, குவான்டிஃபயர்ஸ் அளவடை, இன்டென்சிஃபையர் வல்லடை, டிட்டர்மினர் அடை, கிளிட்டிக் ஒட்டு, கம்பாரிசன் வேர்ட் உவம உருபு, கேஸ் மார்க்கர் வேற்றுமை உருபு, போஸ்ட் பொசிஷனல் வேர்ட் பின்னுருபு, எக்ஸ்பிளிட்டிவ் அசை, இன்டர்ஜெக்ஷன் வியப்பு இடைச்சொல்.
கன்ஜெக்ஷன் இணைப்புச் சொல், அட்ஜெக்டிவல் பார்ட்டிசிபிள் நெகட்டிவ் எதிர்மறை பெயர் எச்சம், டாட் முற்றுப்புள்ளி, அனீமியா இரத்த சோகை, விங்குடு ஒயிட் ஆண்ட் ஈசல், லிவர் ஈரல், அனட்டாமி உடலமைப்பு, டைஜஸ்டிவ் ட்ராக் உணவு பாதை, மேக்னிஃபையிங் கிளாஸ் உருப்பெருக்கும் கண்ணாடி, ஃபர்னேஸ் உலைகள். அலாய்ஸ் உலோகக் கலவைகள், ஃப்ரீசிங் உறைதல், ஃப்ராஸ்ட் உறைபனி, ஸ்ப்ரிங் ஊற்று, ஓல்டு ஃபெய்த்ஃபுல் பழைய நம்பிக்கை, ஃப்ரிக்ஷன் உராய்வு, எக்கோ எதிரொலி, ரோபோட் எந்திரன், மெட்டிராய்ட் எரிகற்கள், வல்கனோ எரிமலை. டென் மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா கடகடன்னு படிச்சிடலாம் இதை.